திருவிழா எம்பெருமானந்தர் மேலே போறார். கேட்குற, என்னப்பா உடம்பு சரியில்லைங்க அந்த அம்மாவுக்கு. போய் விசாரிக்கிறதுக்காக போறார். விசாரிக்க என்னம்மாப்பா அந்த அம்மாவை வெட்டி தர வந்துட்டான். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இதான் நாயகம் வந்து அதே மாதிரி வாழ்ந்திருக்கார். இயேசு என்ன சொன்னாரு? ஒரு கணத்தை இன்னொரு கணத்தை காமின்றார். ஒரு கணத்தைங்கன்னா அது என்ன செய்ய, நான் நன்னயம் செய்து விடல் தான். இந்த இந்த பங்கியும் அடிப்பா, வெக்கப்பட மாட்டானா? இப்படி ஒரு ஒப்பற்ற திருக்குறளை திருவள்ளுவர் பெருமான் இந்த உலகுக்கு வழங்கியிருக்கிறார். இதெல்லாம் சாதாரண செய்தி அல்ல. அது தமிழர்களாகிய மதம். நான் இந்துவா, நீ சைவனா, நீ வைணவனா, நீ இஸ்லாமியனா, நீ கிறிஸ்தவனா, நீ புத்த மதம் சார்ந்தவனா, ஜைனம், அது முக்கியம் இல்லை. நீ மனுஷன், நீ மனிதன், நீ மனிதன். மனிதனுக்குரிய அத்தனை ஒழுகலாறுகளும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பகச்சொல்லி கேடி பிரிப்பர், நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். டேய், பகைமையை சொல்லி சொல்லி இருக்கிற நட்புகளை பிரிக்காதடா திருவள்ளுவர் சொல்றார். நன்மையை சொல்லி நன்மையை சொல்லி எல்லாரையும் சேர்க்கறதுக்கு பாரு. இது என்ன எந்த மதத்துக்கு உரியதா? மனிதனுக்கு உரியது. அது எந்த மனிதனா இருந்தாலும் சரி, மனிதன் ஒரே உருவம் தானங்க. எல்லா அடையாளத்தையும் அவுத்துட்டு போய் நிக்க வைங்க. எல்லா அடையாளம் யாரும் போடாம நிக்க வைங்க. ஏதோ பிறக்கிற இதை வந்து அப்படி வளர்க்கப்படுறாங்க. வளர்க்கப்படும் போது அது பண்ண. அதான் இது ஒன்றும் பெரிய யதார்த்தமான இதெல்லாம் கிடையாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றார். யாரா இருந்தாலும், மதமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, மெய்ப்பொருள் காண். அத்தனை தந்தை பெரியார் சொன்னாரு. டேய், நான் சொல்றேங்க, அதையும் ஏத்துக்காதீங்கப்பா, உங்களுக்கு சரியா பட்டா செய்யுங்க. இது இது எவ்வளவு பெரிய சிந்தனை. அண்ணாவே வெளியே வந்தாரு.